ஹலோ வியூவர்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலில் பல அமானுஷ்யங்கள் நிறைந்த காணொளிகளை பார்த்துருப்போம். ஒன்று நம்ம சப்ஸ்கிரைபர்ஸோட வாழ்க்கையில் ஏற்பட்ட அமானுஷ்ய நிகழ்வுகள், இன்னொன்று இன்டர்நெட்லேயே ரொம்ப அதிகமாக வைரலாக பரவப்படுற ரொம்பவே பயமுறுத்துகிற மர்மங்கள் விலகாத காணொளிகள், அதை பற்றியும் நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருந்திருக்கோம். இன்றைக்கும் அதோட தொடர்ச்சியாக மர்மங்கள் விலகாத காணொளிகளோட புரியாத நிறைய மர்மங்களோட சில வீடியோக்களை பார்க்க போகிறோம். And welcome to horror family. நான் உங்கள் horror Tamilan. நம்மள பெரும்பாலானவங்களோட வீட்டில் பொம்மைகள் இருக்கும். ஆனால் அப்படிப்பட்ட சாதாரண பொம்மைகளுக்குள்ளேயும் மர்மங்கள் இருக்கும்னு சொன்னால் அவங்களால நம்ப முடியுமா? ஸோ அப்படி தான் அக்டோபர் 4, 2024 அன்னைக்கு அமெரிக்காவை சேர்ந்த ஒரு காதல் ஜோடியினர் தன்னோட வீட்டில் உட்காந்து டிவி பார்த்துட்டு இருந்திருக்காங்க.
The Son and the Holy Spirit, by this sign of the
அவங்க பார்த்துக்கிட்டு இருந்த மூவி என்னன்னு பார்த்தீங்கன்னா தி எக்ஸார்சிஸ்ட். அது ரொம்பவே பயங்கரமான ஒரு திகில் படம். அந்த படத்தை அந்த பொண்ணோட லவர் ஆல்ரெடி பார்த்து முடிச்சிட்டாரு. ஸோ அவருக்கு எந்த இடத்துல ஜம்ப் ஸ்கேர் வரும், எந்த இடத்துல பயமுறுத்துவாங்கன்னு நல்லாவே தெரியும். அவங்களோட லவர் இப்போதான் அந்த படத்தை முதல் டைம் பார்க்குறாங்க இல்லையா? ஸோ அவங்க பயப்படுறப்போ அவங்க ரியாக்ஷன் எப்படி இருக்குன்றதை கேப்சர் பண்ணலான்றதுக்காக அவர் கேமராவை ஆன் பண்ணிட்டு ரெடியாக இருந்திருக்காரு. அந்த படத்தில் ரொம்பவே ஒரு த்ரில்லான சீன் வர்றப்போ தான் இந்த மாதிரி ஒரு விஷயம் அவங்க வீட்டில் நடக்குது. அந்த படத்தில் குறிப்பாக அந்த ஃபாதர் பேய் கூட பேசுகிற சீன் வர்றப்போ அந்த பொண்ணுக்கு பின்னாடி இருக்கிற இந்த பொம்மை நகர ஆரம்பிக்குது.
You killed your mother! You killed your mother! You killed.
இது ஆரம்பத்தில் அவங்க ரெண்டு பேருமே நோட் பண்ணலை. அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி நடக்குது. இந்த பொம்மையை யாரும் தொடவே இல்லை. அதுவும் இல்லாமல் அவங்க ரூமில் தான் உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்காங்க. எந்த ஒரு காத்துமோ எதுவுமே வந்ததுக்கான அறிகுறியும் இல்லை. அப்புறம் எப்படி இந்த பொம்மை கீழே விழுந்தது? இந்த வீடியோ வைரலான கொஞ்ச நாள்லேயே நிறைய தியரி சொல்லப்பட்டுச்சு. ஒரு சில பேர் இது அந்த மூவியோட ப்ரொமோஷன் சொல்றாங்க. இன்னும் சில பேர் 20 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க தங்கி இருக்கிற அந்த வீடு ஒரு கல்லறை தோட்டமாக இருந்ததாகவும் அதனால தான் இப்படியெல்லாம் அந்த வீட்டில் ஸ்ட்ரேஞ்சாக நடக்கிறதாகவும் சொல்றாங்க. இன்னும் சில பேர் அது அந்த பொண்ணோட இறந்து போன பேரண்ட்ஸாக கூட இருக்கும்னு சொல்றாங்க. ஏப்ரல் 15, 2023 டீன்ற பொண்ணு ஓஹியோல இருக்கிற சால்ட்பர்க் ஸ்டேட் பார்க்குக்கு தனியா போறாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி இடத்துக்கு தனியா போய் 2 நாள் ஸ்டே பண்ணிட்டு வர்றதுனா ரொம்ப பிடிக்கும். டீக்கு ஃப்ரெண்ட்ஸ்னு யாருமே கிடையாது. அவங்களுக்கு இருக்கிறதெல்லாம் ரெண்டே ரெண்டு நாய்க்குட்டிங்க மட்டும்தான். அவங்களோட பேரு மியா அண்ட் மாரா. அவங்க எப்பவும் த்ரில்லான இடத்துல டென்ட் அடிச்சு தங்கிட்டு 2 நாள் சிட்டிக்குள்ளேயே இல்லாம வெளியில இருந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு வர்றது தான் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படிதான் அன்னைக்கு நைட் அவங்களும் அந்த பார்க்குக்கு போயிருந்திருக்காங்க. அது வெறும் பார்க் தானே, பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லைன்னு நினைக்காதீங்க. அது ஒரு காடு, அதை தான் அவங்க பார்க்குன்னு சொல்றாங்க. டி அவங்களோட நாய்களை கூப்பிட்டுட்டு அந்த காட்டுக்குள்ள என்ட்ரி ஆன உடனே அவங்களோட மாரான்ற டாக் இருக்குல்ல, அது கொஞ்சம் கொஞ்சமா அப்நார்மலா பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. சரி இதெல்லாம் ஒன்றும் இல்லை, நைட் ஆகிறதுக்குள்ள டென்ட்டை ரெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு அவங்க டென்ட் ரெடி பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க சாப்பிட்டுட்டு அந்த டென்ட்டுக்குள்ளேயும் போயிட்டு இருக்காங்க. அப்போதான் இந்த மாதிரி நடக்குது. அங்க நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருந்த டியை யாரோ ஃபாலோ பண்ற மாதிரியும், ஃபாலோனா யாரோ மனுஷங்களோ விலங்குகளோ பண்ண மாதிரி இல்லை,
Hey, hey, woo! Ah! That's too close, dude. No.
நம்ம யாரையோ டிஸ்டர்ப் பண்ண வந்துட்டோம், ஸோ அவங்க தான் இப்படி நம்மளை அட்டாக் பண்ண பார்க்குறாங்கன்ட்டு நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ண வரலன்னு கத்துறாங்க. ஆனால் அந்த சத்தம் கொஞ்சம் கொஞ்சமாக டி இருக்க டென்ட் பக்கம் வர ஆரம்பிக்குது.
Get away from me. If you're near my tent, please leave. What to do here? My fire's dying down. I feel I'll just...
டியோட 2 நாய்களுமே பயப்பட ஆரம்பிக்குது. எந்த ஒரு நாயா இருந்தாலும் இந்த மாதிரி யாராவது வந்தாங்க அப்படின்னா குலைக்கும் இல்லையா, 2 நாய்களுமே குலைக்கல.
Stop! Oh, God! Oh, stop. Okay, we're going. Okay, all right, all right.
So அதனால டி ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. எப்படியாவது நம்ம கார் கிட்ட போய் கார் எடுத்துட்டு இங்கேருந்து கிளம்பிடணும்னு தான் அவங்களுக்கு மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருந்திருக்கு. ஆனால் அந்த சத்தம் அவங்கள விடுற மாதிரியே இல்லை. அந்த சத்தம் கொஞ்சமா நின்னதும் இப்போ நம்ம போயிடலாம்னு சொல்லி காருக்கு போயிடுறாங்க. இப்போ அந்த சத்தம் டென்ட்ல இருந்து கார் கிட்ட வர ஆரம்பிக்குது. ஸோ இதுக்கப்புறம் டி என்ன பண்ணுறாங்கன்னா, நமக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, நம்ம நாய்ங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு அவங்க 2 பேரையும் கார்லேயே வச்சு லாக் பண்ணிட்டு இவங்க வெளியில வந்து அப்படி என்ன இருக்குன்றதை பார்க்குறாங்க. அப்போ கேமரால ரெக்கார்டான விஷயம் தான் இது.
இந்த மாதிரி ஒரு உருவத்தை பார்த்த டி மிரண்டு போயிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு அந்த இடத்துல இருக்கக்கூடாதுன்னு கார் எடுத்துட்டு மின்னல் வேகத்தில் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அமெரிக்காவை சேர்ந்த ஜென் அவங்களுக்கு ஒரு தங்கச்சியும் இருக்காங்க. அவங்க தங்கச்சிக்கு கல்யாணம் ஆகி 7 வயசுல ஒரு சின்ன பொண்ணும் இருக்காங்க. ஆனா அவங்க ஃபேமிலியில எப்பவுமே சண்டை வந்துட்டு இருக்கும். அவங்க ஹஸ்பண்ட் டெய்லி குடிச்சிட்டு வந்து ஜென்னோட தங்கச்சியை பயங்கரமா அடிப்பாரு. இந்த விஷயத்தெல்லாம் கேட்ட ஜென், இதுக்கு மேல நீ ஒரு நிமிஷம் கூட அங்க இருக்க வேணாம், உடனே உன் குழந்தைய கூப்பிட்டுட்டு என் கூட வந்து தங்கிடுன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களும் தன்னோட ஹஸ்பண்டை டிவோர்ஸ் பண்ணிட்டு சிட்டிலேயே இருக்க வேணான்னு அவங்க அக்காவோட ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஒரு இடத்துல தங்கியிருக்காங்க. புது வீடு புது வாழ்க்கைன்னு நம்பி போன அவங்களுக்கு அங்கதான் ஒரு பயங்கரமான ஷாக் காத்துக்கிட்டு இருந்தது. ஏன்னா ஜென் தன்னோட சிட்டில இருக்கிற வீட்டை வித்துட்டு தான் இந்த ஊர்ல அவுட்டரா இருக்க இந்த வீட்டுக்கு வந்திருக்காங்க. ஆனா அந்த வீட்டுல டெய்லி வினோதமா ஏதாவது சத்தம் கேட்டுக்கிட்டே தான் இருந்துட்டு இருந்திருக்கு. ஒரு நாள் எக்ஸ்ட்ரீமா பட்ட பகல்ல அவங்களோட வீட்டுக்குள்ள இருக்க ரூம்ல சத்தம் கேட்டுட்டு இருந்திருக்கு. இதனால ஜென்னோட தங்கச்சி ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. ஆனாலும் ஜென்னுக்கு இந்த மாதிரி பேய் பிசாசுகள் மேலெல்லாம் நம்பிக்கையே இல்லை. ஸோ அவங்க தங்கச்சி கிட்ட, நீ பயப்படாத, இதெல்லாம் உன் பொண்ணு தான் பண்ணிக்கிட்டு இருக்கா, அவ நம்மளை பிராங்க் பண்ண பாக்குறா, நம்ம அவளை இப்போ பிராங்க் பண்ணலாம்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டே சத்தம் வர திசையை நோக்கி போயிட்டு இருந்திருக்காங்க.
I thought it was in there in the wardrobe. In the wardrobe. I thought you were playing a prank on me and I
இவங்களும் எவ்வளவோ அந்த பொண்ணை கூப்பிட்டு பாக்குறாங்க. ஆனா அந்த பொண்ணு வரவே இல்லை. அப்போதான் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குது.
Hello? Come on. Come on.
அந்த ரூம்ல இருந்த இந்த கபோர்ட் ஆட்டோமேட்டிக்கா தான் திறந்திருக்கு. உள்ள வேற யாருமே இல்லை.
Come on. Come on.
அந்த பொண்ணுமே பேஸ்மெண்ட்ல இருந்ததா தான் சொல்லப்படுது. அப்போ இந்த கபோர்ட்ல இருந்த டோரை ஓப்பன் பண்ணது யாரு? ஓகே வியூவர்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோ பார்த்தது எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு ஹைப்புன்னு இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இன்னும் நிறைய horror வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கும் ஏதாவது horror இன்சிடென்ட் நடந்துருந்துச்சு அதை நம்ம சேனலில் சொல்லணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து வாய்ஸ் நோட்டாவோ இல்லை டெக்ஸ்ட் பண்ணியோ கூட நீங்கள் சொல்லலாம். நாளைக்கு ஒரு வித்தியாசமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.